அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக, நல்ல வரவு செலவுகள் நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமைகிறது. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, சூரிய பகவான் உங்கள் ராசியிலே குரு சூரியன் தொடர்பு. நான் இப்போ தான் பதிவின் தொடக்கத்தில் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருந்தேன், அந்த குரு சூரியன் தொடர்பு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று. ஒரு சாதாரண விவசாயி கூட ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக, ஒரு பணக்காரனாக மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு யோகம்தான் இந்த குரு சூரியன் தொடர்பு. அது ஒரு யோகம். எப்படி குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் என்று சொல்லுகிறோமோ, அதை போல் குருவும் சூரியனும் சேர்வாரேயானால் மிகப்பெரிய அந்தஸ்து, மிகப்பெரிய பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரும் எனதருமை கன்னிராசி அன்பர்களே. நல்ல பதவிகள் கிடைக்கும், பதவிகள் உங்களை தேடி வந்து சேரும் எனதருமை கன்னிராசி அன்பர்கள். அதே போல் ப்ரமோஷன்ஸ் உங்களுக்கு காத்திருக்கு, பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ் கைகூடும். நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய மாதமாக, நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய மாதமாகவும், எடுத்த காரியம் வெற்றி அடையக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது கன்னிராசி அன்பர்களே. நினைச்சது ஜெயிக்கும், தொட்டதெல்லாம் விளங்கக்கூடிய அபிவிருத்தி ஆகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கன்னிராசி நேயர்களே. சரி, தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும்? தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் கன்னிராசி என்பர்களை நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், வளர்ச்சி மிகுந்ததாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கன்னிராசி என்பர்களே. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எனதருமை கன்னிராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நான் கடுமையாக உழைக்கிற சாமி, ரொம்ப கஷ்டப்படுற சாமி, ஆனால் எனக்கு நல்ல முன்னேற்றம் இல்லை, நல்ல வருமானம் இல்லை, கடன் அதிகமாக இருக்குது, ஆனால் எனக்கு தொழிலை வந்து நல்ல லாபம் கிடைக்கல சாமி, எல்லாமே அதிர்ஷ்டம் கிடைக்கும் கிடைக்குங்கிறாங்க, ஆனால் எனக்கு சரியாக அமையலை. இந்த மாதிரியெல்லாம் புலம்பக்கூடிய அது அல்லது கஷ்டப்படக்கூடிய எனதருமை கன்னிராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே, கடன் சுமைகள் குறையும்.
கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் குறையும். அதே போலத்தான் வேலை உத்தியோகம். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும், பிரைவேட் ஜாபாக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும், வெளிநாடுகளாக இருந்தாலும், அப்போது நீங்கள் எந்த நாடுகளாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கவலை வேண்டாம் கன்னி ராசி என்பர்களே. எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு சாமி, ஆனால் ஒருத்தவங்க இடர்பாடாகவே இருந்துகிட்டு இருக்கேன், வேணும்னே என்னை ஒருத்தவன் டார்கெட் பண்ணுறான், வேணும்னே என்னை ஒருத்தவன் இம்சை பண்ணுறான், இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய கன்னி ராசி என்பர்களே, அந்த மாதிரியான தொந்தரவுகள் விலகும். மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள், கர்மதோஷங்கள், ஊழ்வினை கர்மதோஷங்கள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கன்னிராசி நேயர்களே. அப்போ வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், உத்தியோகத்தில் ஏதேனும் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், சம்பளமே கொடுக்கல சாமி, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு கன்னிராசி நேயர்களே. ஆமாம் சாமி, எனக்கு வேலையில் பிரச்சனையாக தான் இருக்குது, உங்களால் சரி பண்ண முடியுமா அப்படின்னாக்கா நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும், முடியும். இப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழில் சிறப்பானதாக இருக்கும், கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும், எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். மெயினாக அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்க, அப்போ அந்த மாதிரியான தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த தொழில் பிரச்சனைகள் விளங்கும் கன்னிராசி அன்பர்களே. அதே போலத்தான் உங்களுக்கு ஆரோக்கியம். மெயினாக கன்னிராசி என்பர்களே, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதிக கவனம் தேவை. ஒரு ஜாண்டிஸ் வராமல் பார்த்துக்கிறது, செக்கப் பண்ணிக்கிறதோ, மெயினாக அந்த ஹீட்டை பாடி ஹீட் ஆகாமல் பார்த்துக்கிறது, ஆசனவாய் ப்ராப்ளம் மற்றும் குடல் பிரச்சனைகள், வயிறு பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்வது, ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. அப்போது உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால் உடனடியாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய வழிபாடுகள் செய்வது சிறப்பு. அதே போலத்தான் குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையில் கன்னி ராசி அன்பர்களே இந்த மாதம் சிறப்பான மாதமாகவே அமைகிறது. ஆரோக்கியம் அதிகரிக்கும்.
ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இன்னும் வேறு ஏதேனும் குடும்ப பிரச்சனைகள், குடும்ப குழப்பங்கள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப குழப்பங்கள் விலகும். திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் கன்னிராசி என்பர்களே, குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். கல்யாணம் ஆகி 8 வருஷம் அது 10 வருஷம் அது இன்னும் குழந்தை இல்லையா? நிச்சயமாக குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் உண்டு கன்னிராசி என்பர்களே. அப்போ இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஸோ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.